Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஏப்ரல் மாதம் வாங்கின கோல்டு காயின் சேவிங்ஸ் வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு டூ டேஸாக வந்து ரொம்ப தலைவலி, அதனால் வந்து என்னால் வீடியோ போட முடியல. ரொம்ப தலைவலினால் வந்து என்னால் வந்து வீடியோவும் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ண முடியல. I am so really very sorry. இந்த ஏற்கனவே வந்து நான் நிறைய வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். கோல்டு காயினும் பிப்ரவரி மாதம், அதுக்கடுத்து மார்ச் மாதம், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த மாதிரி டிசம்பர் மாதம்லாம் நான் எவ்வளோ வாங்கினேன்றதை வந்து நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதத்துலேயும் நான் கோல்டு காயின் வாங்கி சேமித்து வச்சுருக்கேன். இது எத்தனை கிராம் சேமித்து வச்சுருக்கேன், எவ்வளோ வந்து எனக்கு பெனிஃபிட்டு இந்த ஏப்ரல் மாதத்தில் எனக்கு காயினுக்கு கிடச்சிருக்குது அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்களுமே வந்து மாதத்துக்கு வந்து உங்களால் சேமிக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து கொஞ்சமாவது கோல்டு காயின் வாங்கி வாங்கி வைங்க. எப்படி சேமிக்கணும் அப்படின்றது நிறைய பேர் கேட்குறீங்க. எப்படி சேமிக்கணும் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அந்த சம்பாதனையை வந்து எல்லாத்துக்குமே வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இன்றைக்கி ஒரு நாள் வந்து ஒரு நூறு ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி டெய்லியுமே உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சொ நான் எப்படி ட்ரை பண்ணுறேன்னா அதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் நம்ம வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னா, எப்பயுமே ஒரு மாதத்தில் நம்ம நம்மளுடைய ஹஸ்பண்டுக்கெலாம் சேலரி வந்து எப்படியும் ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி உங்களுடைய ஹஸ்பண்டுக்கு எவ்வளோ சேலரி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாத சேலரியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ எப் எப்பயுமே வந்து ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், எதில் மிச்சம் பண்ணலாம், எப்படி இது வாங்கினா நமக்கு சேவிங் ஆகுன்றதை பார்ப்போம் இல்லையா? அந்த சேவிங் ஆகிற காசை வந்து வீண் விரயம் படுத்தாமல் அந்த காசை வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும், ஒரு முந்நூறுரூபா எடுத்து வைக்கணும், ஒரு நூறுரூபா எடுத்து வைக்கணும், உங்களுடைய சேலரிக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா வந்து அந்த சேலரி எங் அந்த அந்த காசை எங்கே வைக்கிறீங்கன்னே தெரியாத அளவுக்கு வச்சுருங்க. இது மாதிரி ரெகுலராக நீங்கள் டெய்லியுமே வந்து சேவ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஒன்பதாயிரம் ஒரு எட்டாயிரம் வருது அப்படின்னா ஒரு காயின் போய் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. இப்படியும் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து வாரம் சேலரி வரும், வாரம் வாரம் வந்து வாங்குற மாதிரி வந்து சேலரி வாங்குவீங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இல்லை ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அப்படி வாங்குறீங்க அப்படின்னா, உங்கள் மற்ற செலவு போக அதில் மீதி எவ்வளோ இருக்குதுன்றதை பார்த்து அந்த காசை வந்து எடுத்து வைங்க. இப்படி தாங்க நம்ம வந்து சேமித்து வைக்கணும். நம்ம ஆடம்பரமாக ஒரு விஷயத்த வந்து நம்ம இது வாங்கணும் அது வாங்கணும் அப்படின்னு சொல்லி செலவழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து என்றைக்குமே வந்து உட்கார்ந்த இடத்துலையே தான் இருப்போமே தவிர மேல்படி ஏறவே மாட்டோம். இது நான் உங்களுக்கு உண்மையாக சொல்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். சேமிக்கிற விஷயங்கள் வந்து நம்ம கையில் மட்டும்தாங்க இருக்குது. எப்படி சேமித்தா நம்ம வந்து எப்படி லாபம் பார்க்கலாம் அப்படின்றது பெண்கள் கையில் தான் இருக்குது. ஆண்கள் சம்பாதிச்சு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா பெண்கள் வந்து நீங்கள் வந்து சிக்கனமாகவும் ரொம்ப வந்து மைண்டு வந்து ரொம்ப ரொம்ப வந்து க ஒரு ஷார்ப்பாகவும் வச்சுட்டு நீங்கள் வந்து சேவிங் பண்ணுங்கள். அந்த மாதிரி சேவிங் பண்ணும்போது அந்த காசு வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாக போகாமல் உங்களுக்கு எப்பொழுதுமே கையில் நிற்கும். அந்த மாதிரி தாங்க நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தாங்க என்னால் வந்து கோல்டெல்லாம் வாங்க முடியுது, இந்த காயின்ஸும் வாங்க முடியுது. உங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு வரி வந்து ஒரு சென்டென்ஸ் நான் சொல்கிறேன். முட் அதாவது வந்து புத்திசாலி மனைவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவரை வந்து ராஜாவாக்கி அவங்களுமே வந்து ராணியாக வாழ்வாங்க. இதுவே முட்டாள் மனைவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவரை முட்டாளாக்கி அவங்களும் முட்டாளாகவே வாழ்ந்துட்டு போவாங்க. இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எதையுமே வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணவே முடியாது, சேமிக்கவும் முடியாதுங்க. சேமிப்புன்றது நமக்கு சின்ன வயசுலேருந்தே வந்திருக்கணும். அது அப்படி இல்லைனாலும் நம்மளுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மெச்சூரிட்டி வரும்பொழுது நம்மளுக்கே வந்து அந்த சேமிக்கிற பழக்கத்தை உருவாக்கிக்கணும். இப்படி தாங்க நான் வந்து ஒரு ஒரு ரூபாயும் வேஸ்ட்டு பண்ணாமல் அதை எப்படி சேமிக்கணும், எந்த வேலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலை பார்த்து சேமித்து வச்சிட்ருக்கேன். அதே போல் யாருமே வந்து வேஸ்ட்டாக வந்து வீட்டில் உட்காந்து இருக்காதீங்க. உங்கள் கணவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க, ஏதாவது ஒரு வேலை பண்ணுங்க. அப்படி பண்ணும்பொழுது ரெண்டு பேரும் சம்பாதிக்கும் போது அந்த வீட்டில் வந்து சுபிக்ஷம் அதிகமாகவே இருக்கும். சம்பாதிக்கிற காசையும் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் ரெண்டு பேருமே சேர்ந்து ரெண்டு பேருக்குள்ளுமே ஒரே மைண்டாக வச்சுட்டு நீங்கள் வந்து கரெக்டாக சேமித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலமும் நல்லாயிருக்கும். நீங்கள் கேட்ட கமெண்ட்ஸில் கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் இதில் பதில் சொல்லியிருப்பேன் நான் நினைக்கிறேன். அதே போல் வந்து எனக்கு ரெண்டு பேர் நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒருத்தருக்கு மட்டும் நான் அதில் ரிப்ளை பண்ணுறேன். ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஸ்மக்லிங் ஏதாவது பண்ணுறீங்களா, இவ்வளோ கோல்டு காயின் வாங்குறீங்க, இது வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாதுன்னு. ஸ்மக்லிங் பண்ணால் மட்டும்தான் கோல்டு காயினை வாங்கணும்னு இல்லை சார். நாங்கள் வந்து நியாயமாக நேர்மையாக உழைக்கிறதுனால கூட கோல்டு காயின் வாங்கலாம். ரெண்டரை வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு என்னால் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து உழைச்சி என்னால் வாங்க முடியுது. அந்த மாதிரி நீங்களும் பண்ணீங்க அப்படின்னா நீங்களுமே இந்த மாதிரி வாங்கலாம். அடுத்தவங்க சேமிக்கிறாங்கன்றதை வச்சு நீங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்க, ரொம்ப தப்பு. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, யூடியூப்பில் வர வருமானத்தில் தான் நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து வரும் வர வருமானம் தான் கோல்டு காயினாக வந்து இருக்குது அப்படின்னு. யூடியூப்பில் எனக்கு முதல்ல வருமானமே கிடையாதுங்க, ஓகேங்களா. வருமானமே இல்லாமல் தான் யூடியூப்பில் வந்து மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுவரையும் எனக்கு வந்து மானிட்டேஷனே ஆனதே வந்து இதுவரையும் நான் ஒரு ரூபா கூட யூடியூப்பில் நான் எடுத்ததே கிடையாது. என்னுடைய செலவுக்காக நான் தான் யூடியூபுக்கு நிறையவே வந்து வாங்கி நான் வந்து வீடியோ போட்டிருக்கனால எனக்கு தான் நிறைய வந்து லாஸ் ஆகிருக்குது. யூடியூப்லேருந்து எனக்கு சேலரி எதுவும் வரலைங்க. இனிமேல் வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு அதில் என்ன வாங்கினேன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ வாங்க, நான் வந்து ஏப்ரல் மாதம் வாங்கின கோல்டு காயினுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ பில் டீட்டெயிலோட நான் காமிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் வந்து இந்த பில் டீட்டெயில் வந்து இப்போ எவ்வளோ கோல்டு ரேட் இருக்குது, அடுத்து வாங்க போகிற கோல்டு வந்து எவ்வளோ ரேட்டுக்கு வரப்போகுதுன்றதையும் நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
இது வந்து ஏப்ரல் மாதம் நான் வாங்கி கோல்டு காயின் சேமித்த பில்லுங்க. நான் ஏழாம் தேதி வந்து கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். பில், அதாவது அந்த அந்த டேட்டை பார்த்துக்குங்க. டீட்டெயிலாக பில் டீட்டெயிலோடு சொல்லும்பொழுது கூட எல்லாருமே எப்படி சான்ஸ் இல்லை, எப்படி சேமிக்க முடியும்னு கேட்குறீங்க. கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு நீங்களே கால்குலேட் பண்ணிங்கன்னா எவ்வளோ சேமிச்சிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். ஏழாம் தேதி நான் வாங்கினேன் கோல்டு காயினோட பில் இது. அன்றைக்கி நான் எவ்வளோ வாங்கினேன் அப்படின்றது இதில் நான் காமிக்கிறேன். அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து என்னவா இருந்துச்சு அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு. அன்றைக்கி வந்து ஒரு கிராமும் நாலு மில்லி இருக்கிற மாதிரி வந்து நான் கோல்டு காயின் வாங்கியிருக்கேங்க. அன்றைக்கி வந்து டூ பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் கொடுத்துருக்கேன். டோட்டலாக வந்து எனக்கு ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து எட்டாயிரத்தி எழுநூறுபா கொடுத்து இந்த ஒரு கிராம் கோல்டு காயினை நான் உங்களுக்கு வாங்கியிருக்கேன். அதை காமிக்கிறேன். அந்த ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து இதுதான். Nine one six hallmark twenty two carat gold coin இது. அதே போல் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து இது டுவெண்ட்டி ஃபோரா டுவெண்ட்டி டூவான்னு கேட்குறீங்க. டுவெண்ட்டி டூங்க இது. Twenty two nine one six gold coin. H O D நம்பர்ஸ்லாம் கூட அந்த பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இருபத்தி ஆறாம் தேதி வாங்கின கோல்டு காயினுங்க இது. இருபத்தி ஆறாம் தேதி எத்தனை கிராம் வாங்கியிருக்கேன், அன்றைக்கி கோல்டு ரேட் என்னன்றதை பார்க்கலாம். அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி நான் வந்து நாலு கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். இருபத்தி ஆறாம் தேதி வாங்கினது. அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபா. அந்த பில்லுக்கும் இந்த பில்லுக்கும் நான் உங்களுக்கு வந்து கோல்டுடைய ரேட் ஏறினது டிஃப்ரெண்ட்டு உங்களுக்கு தெரியும். அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜே இல்லாமல் இந்த நாலு கிராம் காயினு பதினெட்டு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் கோல்டு காயின் வாங்கியிருக்கிறேன். டோட்டலாக வந்து எனக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா ஜிஎஸ்டி மட்டும்தான். ஆனால் அன்றைக்கி வந்து வேஸ்டேஜ் கிடையவே கிடையாது. ஜி ஜிஎஸ்டி மட்டும் போட்டிருக்காங்க. முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா கொடுத்து இந்த நாலு கிராம் பதினெட்டு மில்லி இருக்கிற கோல்டு காயினை நான் வாங்கியிருக்கேன். இது வந்து கோல்டு பாருங்க. இது நான் வாங்கினது நாலு கிராம் கோல்டு பாரு. இந்த நடுவில் இருக்குது பாருங்கள், இந்த கோல்டு பாரு தான் வந்து நான் வந்து அன்றைக்கி வாங்கினது. இருபத்தி இருபத்தி ஆறாம் தேதி வாங்கின கோல்டு பாரு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்த பில்லு நம்ம பார்க்கலாம். இருபத்தி நாலாம் தேதி ஒரு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வாங்கினது. அன்றைக்கி கோல்டு ரேட் என்னவாக இருக்கும், நான் எத்தனை கிராமில் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பதாயிரத்தி அஞ்சு ரூபாய் தான் அன்றைக்குமே. நாலு கிராம் ஏழு மில்லி இருக்கிற மாதிரி வந்து கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். அன்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜ் கிடையாது. நமக்கு வந்து ஜிஎஸ்டி மட்டும்தான் கொடுக்க வேண்டியது வருது. டோட்டலாக வந்து ஜிஎஸ்டி மட்டும் சேர்த்தது டோட்டலாக எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் கொடுத்து இந்த நாலு கிராம் ஏழு மில்லி இருக்கிற மாதிரி வந்து கோல்டு பார் நான் வாங்கிட்டேங்க. அந்த கோல்டு பார் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபோர் கிராம்ஸ்ன்னு சொல்லி இங்கேயுமே வந்து மென் மென்ஷன் பண்ணுவாங்க. இந்த ஜிஆர்டியில் மட்டும்தாங்க அழகாக மென்ஷன் பண்ணுறாங்க. மற்ற ஷாப்புலலாம் அந்த மாதிரி மென்ஷன் பண்ண மாட்டுறாங்க.
இது வந்து இப்படி வந்து விநாயகர் போட்ட மாதிரி இருக்கும். இங்கே வந்து இந்த மாதிரி வந்து ஜிஆர் ஜிஆர்டியோட சிம்பிள் இருக்குது. ஃபோர் கிராம்னு போட்டிருக்கு. இது வந்து அட்சய திருதி அன்னைக்கு வந்து புது வரவாக வந்த காயின் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த காயின் வந்து நான் வந்து ஃபோர் கிராம் காயினும் வாங்கினேங்க அன்னைக்கு டேட்டில். அடுத்த பில்லு பார்க்கலாம். அடுத்த பில்லு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த தேதியில் வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி மூணாம் தேதி வாங்கினது. அதே ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வாங்கினது. அன்றைக்கி நான் எத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கினேன் அப்படின்றத பாருங்கள். டேட்டை வந்து டீட்டெயிலாக காட்டுறேன், தயவு செய்து வந்து டேட்டை பார்த்துக்குங்க. தப்பான கமெண்ட்டு யாரும் கொடுக்காதீங்க. அன்றைக்குமே வந்து கோல்டு பார் தாங்க நான் வாங்கியிருக்கேன். அன்றைக்குமே வந்து ரேட் எவ்வளோன்னா ஒம்பதாயிரத்தி பதினஞ்சு ரூபா. வேஸ்டேஜ் கிடையாது, வே ஜி ஜிஎஸ்டி மட்டும்தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அட்சய திருதிக்காக நமக்கு வந்த ஆஃபரில் யூஸ் பண்ணது. நாலு கிராமு பதினேழு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வந்து நான் வந்து ஜிஎஸ்டி மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து வேஸ்டேஜ் கொடுக்கலங்க. டோட்டலாக வந்து எவ்வளோ அப்படின்னா பதினேழா முப்பத்தி சாரி முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறுரூபா கொடுத்து இந்த நாலு கிராம் பதினேழு மில்லி இருக்கிற கோல்டு பாரு நான் வாங்கிட்டேங்க. அது பார்க்கலாம். இந்த இங்கே இருக்குது பாருங்கள், நாலு கிராம் உள்ள இந்த கோல்டு பாரு. இதுவுமே வந்து விநாயகர் காயின் தான் இது. விநாயகர் இந்த வருஷம் வந்து இந்த காயின் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அதனால வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபோர் கிராம் உள்ள இந்த கோல்டு பார். இதுக்கு வந்து ரெண்டு ரெண்டரை பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வரும். ஆனால் இந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கோல்டு பாரும் வாங்கிக்கலாம். இதையுமே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ டோட்டலாக அதுவே நீங்கள் கால்குலேட் பண்ணியிருப்பீங்க எத்தனை கிராம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நான் ஒரு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். இங்கே பில்லில் வந்து இந்த டேட்டை பார்த்துக்குங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி வாங்கினது. அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் என்னன்னு பார்க்கலாம். அன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிராம் வாங்கியிருக்கேன். கோல்டு ரேட் வந்து ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூபா இருந்துச்சு. வேஸ்டேஜ் கிடையவே கிடையாது. ஜிஎஸ்டி மட்டும்தான் நான் கொடுத்து பத்தொம்போதாயிர பத்தொம்போதாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா கொடுத்து இந்த ரெண்டு கிராம் கோல்டு காயினை நான் வாங்கியிருக்கேன். அந்த ரெண்டு கிராம் கோல்டு காயின் வந்து இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். லக்ஷ்மி காயின் தான் இது. சாரி, இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இது மூணு கிராமு, இது ரெண்டு கிராம் காயினு. இது வந்து லக்ஷ்மி காயினு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுலேயே வந்து ஆல்மார்க் சிம்பிள், ஹெச்ஓடி நம்பர் எல்லாமே இருக்கும். அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜிஆர்டியில் எப்போதுமே வந்து பியூரிட்டி நல்லா இருக்குங்க. அதனால தான் ஜிஆர்டிக்கு நிறைய பேர் வந்து காயின்ஸ் வந்து தேடி போய் வாங்குவாங்க. இது வந்து நான் வந்து அவங்களுக்கு வந்து இது ப்ரொமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு கிடையாது. எனக்கு எப்போதுமே வந்து ஜிஆர்டி காயின் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அங்கே என்ன பியூரிட்டி நல்லாயிருக்கும். அதனால வந்து நீங்களுமே வந்து ஜிஆர்டியில் வாங்குங்க. அதுக்கடுத்த பில்லு பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், மன்னிச்சிடுங்க. ஏன்னா டீட்டெயிலாக சொல்லும் போதே இவ்வளோ கமெண்ட் வருது. அப்போ நம்ம டீட்டெயிலாக சொல்லலை அப்படின்னா எவ்வளோ கமெண்ட் வரும். எட்டாம் தேதி வாங்கின கோல்டு காயினுங்க இது. ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வாங்கின கோல்டு காயினு. அன்னைக்கு வேஸ்டேஜ் இருக்கா எப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இது வந்து அன்றைக்கி வேஸ்டேஜ் இருந்துதான் இருக்குதுங்க. அன்றைக்கி வேஸ்டேஜ் கொடுத்து தான் நான் வாங்கியிருக்கேன். அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு. ஒரு கிராமு ரெண்டு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து டோட்டலாக வந்து எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த ஒரு கிராம் கோல்டு காயினை ரெண்டு மில்லி இருக்கிற மாதிரி நான் வாங்கியிருக்கேன். அது எதுன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், அந்த காயின் வந்து மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். இதுலேயுமே ஆல்மார்க் சிம்பிள் எல்லாமே வந்து இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதையுமே நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ டோட்டலாக பாருங்கள் எத்தனை கிராம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் தனியாக காமிக்கிறேன். இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இப்போ டோட்டலாக வந்து இங்கே நான் எவ்வளோ சேமிச்சிருக்கேன், இதை நான் தனியாக இந்த பில்லு காட்டினது வந்து பதினாறு கிராம் வந்து ஒரே மாதத்தில் பதினாறு கிராம் வந்து சேமிச்சிட்டேன்னா இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்த பில்லு போயிடலாங்க. அடுத்தது வந்து எந்த டேட்டில் வாங்கினேன் அப்படின்னா பதினெட்டாம் தேதி ஏப்ரல் மாதம் நான் வாங்கினேன். அன்றைக்கி கோல்டு ரேட் எவ்வளோ, எத்தனை கிராம் வாங்கினேன்றதை பார்க்கலாம். அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் இருக்குது. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றுமே ஏறி இறங்கி இருக்குது கோல்டு ரேட்டுன்றது டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ஒரு கிராமும் நாலு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வாங்கியிருக்கேன். அன்றைக்குமே வந்து வேஸ்டேஜ் இல்லை. வேஸ்டேஜ் இல்லாமல் நான் வந்து இந்த காயின் வந்து நான் வாங்கியிருக்கேன். வெறும் ஜிஎஸ்டி மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஒம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து அந்த ஒரு கிராம் கோல்டு காயினை நான் வாங்கியிருக்கேங்க. இங்கே இருக்குது பாருங்கள் அந்த ஒரு ஒரு கிராம் கோல்டு காயினு இந்த இடத்துல. இதையும் நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். அதுக்கடுத்த பில்லை நம்ம பார்க்கலாம். இப்போ பதினாறு, இப்போ ஒரு ஒரு கிராம் வச்சுருக்கோமா, பதினேழு கிராம் நம்ம வந்து இங்கே வந்து சேமிச்சாச்சு. இப்போ அடுத்த பில்லுக்கு போயிடலாம். இப்போ மொத்தம் மூணு பில்லு தான் இருக்குது. அந்த மூணு காயின் தான் இங்கேயுமே இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. யாராவது இந்த மாதிரி பொய் சொல்லுவாங்களா? வீடியோ லென்த்தாக போனால் கூட நாங்கள் வந்து டீட்டெயிலாக சொல்கிறோம். ஆனால் எப்படி தான் இந்த மாதிரிலாம் கேட்குறீங்கன்றது எனக்கு தெரியல. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலாம் தேதி வந்து நான் கோல்டு காயின் வாங்கியிருக்கேங்க. நாலாம் தேதி அதே ஏப்ரல் மாதத்தில் நான் வாங்கியிருக்கேன். அன்றைக்கி கோல்டு ரேட்டு எவ்வளோன்றதை நம்ம பார்க்கலாம். அன்றைக்கி கோல்டு ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஏறி இருக்குது பாருங்கள். எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் இருக்குது. ஒரு கிராம் முழுசாக ஒரு கிராம் இருக்கிற மாதிரி வந்து கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். ரெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கொடுத்துருக்கேன். சாரி வேஸ்டேஜ் கொடுத்துருக்கேன். ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ். டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா கொடுத்து இந்த ஒரு கிராம் கோல்டு காயினை நான் வாங்கியிருக்கேன். அந்த கோல்டு காயின் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இதையுமே எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ இங்கே பதினேழு கிராம் ஆல்ரெடி இருக்குது. இதோட இந்த ஒரு கிராம் சேர்த்தா மொத்தம் வந்து பதினெட்டு கிராமு. இப்போ இது இப்போ இந்த ரெண்டு காயின் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். அதுக்காகமாக தான் உங்களுக்கு வந்து டிபெண்ட் பண்ணி காமிக்கணுன்றதுக்காக தான் இப்படி காமிக்கிறேன். அடுத்த பில்லு பார்த்துடலாம். இன்னும் ஒரே ஒரு பில்லு, ரெண்டு பில்லு தான் இருக்குது. இன்னொரு பில்லை பார்த்துட்ட பிறகு ஒன்று தான் இருக்குது.
அன்றைக்கி என்ன கோல்டு ரேட் இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். எந்த தேதியில் வாங்கினேன்றதும் பார்க்கலாம். இருபத்தி எட்டாம் தேதி வாங்கினாங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வாங்கினேன். அன்றைக்கி கோல்டு ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் இருந்துச்சு. அன்றைக்கி நான் வாங்கினது வந்து மூணு கிராம் கோல்டு காயினு. அதாவது வந்து மூணு கிராம் இல்லை நாலு கிராம் கோல்டு காயினுங்க இது. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மில்லி வந்து கம்மியாக இருக்குது. இந்த நாலு கிராமுக்கு வந்து ஆறு மில்லி கம்மியாக இருக்குது. அது மட்டும் வந்து இங்கே வந்து நம்ம பார்த்துடலாம். டோட்டல் பில்லு எவ்வளோ அப்படின்னா, சாரிங்க, நான் வந்து அது பார் காயின் வாங்கினேன். ஆனால் நான் வந்து என்ன நினச்சிட்டேன் அப்படின்னா மூணு கிராம் காயின் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி மூணு கிராம் காயின் இந்த இடத்துல வச்சுருந்தேன். இப்போ வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். நாலு கிராம் காயின் அன்றைக்கி நான் வாங்கினேங்க. ஆறு மில்லி தான் அது கம்மியாக இருந்துச்சு. அன்றைக்கி வாங்கினது பார் காயின். அன்றைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாமல் நான் வாங்கினதுனால எனக்கு ஜிஎஸ்டி மட்டும்தான் கொடுத்து முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய் கொடுத்து இந்த பார் காயினை நான் வாங்கிட்டேங்க. இங்கே இருக்குது பாருங்கள், இந்த பார் காயின் தான். இது வந்து லக்ஷ்மி காயின். இது லக்ஷ்மி உருவம் பதிச்ச லக்ஷ்மி காயினு. இந்த காயினை வந்து இந்த இடத்துல வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு டே டோட்டலாக தெரியும் பதினெட்டு கிராமு. இது ஒரு நாலு நாலு கிராம் சேர்த்தா டோட்டலாக வந்து இருபத்தி ரெண்டு கிராம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரே ஒரு பில்லு மட்டும்தான் பார்க்கணும். அது எத்தனை கிராமுன்றதை பார்த்துடலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பில்லு எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஒரே ஒரு காயின் மட்டும்தான் இருக்குங்க. அது வந்து அஞ்சாந்தேதி வாங்கினேன். ஏ ஏப்ரல் மாதம் அஞ்சாந்தேதி வாங்கினேன் கோல்டு காயினு. அன்றைக்கி வந்து எவ்வளோ காயின் நான் வாங்கினேன், எத்தனை கிராம் வாங்கினேன்றதை பார்க்கலாம். அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்வர் காயினும் நான் வாங்கியிருக்கேன். அதனால ரெண்டு பில்லுமே சேர்த்து போட்டிருப்பாங்க. கோல்டு காயின் எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னா அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாய் இருந்துச்சு. ஒரு கிராம் மூணு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வந்து கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். சில்வர் காயின் வந்து ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்து டோட்டல் அமௌண்ட் இங்கே போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த கோல்டு பில்லு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா கொடுத்து இந்த ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கேங்க. இந்த காயின் வந்து இங்கே தனியாக இருக்குது பாருங்கள். நான் இங்கே வைக்கிறேன் இந்த ஒரு கிராம் கோல்டு காயின். இப்படி தான். அப்போ டோட்டலாக நான் இந்த மாதம் எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்னா இருபத்தி மூணு கிராம் வந்து நான் வந்து ஏப்ரல் மாதம் வந்து நான் சேமித்து வச்சுருக்கேன். அதாவது வந்து கடுமையாக உழைச்சி சொந்த சம்பாத்தியத்தில் சேர்த்து வச்ச இருபத்தி இருபத்தி அதாவது வந்து இருபத்தி மூணு கிராம் வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் அந்த ஏப்ரல் மாதத்தில் சேர்த்து வச்சதுக்கு. உங்களுக்கு எல் உங்களுக்கு தெரியும், நான் ஒரு ஒரு மாதமும் வந்து எவ்வளோ கோல்டு காயின் சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்றது வந்து ஒரு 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 வீடியோவாக நான் உங்களுக்கு காமிச்சிட்டே தான் இருக்கேன். என்னால் முடியுது அப்படின்னா உங்களாலையுமே முடியும். ஏன்னா நம்ம நல்ல ஹார்ட் ஒர்க்கு போட்டோம் அப்படின்னா நம்மளுமே வந்து இந்த மாதிரி வந்து கோல்டு காயினெல்லாம் சேமித்து வைக்கலாம். இப்போ கோல்டு ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பீட்டில் போயிட போகுதுங்க, உச்சத்துக்கு போக போகுது. அதனால வந்து இது கண்டிப்பாக வந்து ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நமக்கு வந்து யூஸ் ஆகும். அதனால வந்து நீங்கள் இந்த மாதிரி கோல்டுலலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. அந்த மாதிரி பண்ணி வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து இந்த கோல்டு காயினெல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். இது வரையும் வந்து நான் எவ்வளோ காயின் வந்து டோட்டலாக சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்ற வீடியோ வந்து அடுத்த வீடியோவாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய ஜுவல்ஸ் எவ்வளோ நான் வச்சுருக்கேன்றதையும் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. யாராவது ஒருத்தராவது கோல்டு காயின் வந்து வாங்கி சேமித்து வைக்கணுன்ற ஆசை மட்டும்தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணுறவங்க யாருக்குமே வந்து வெற்றி மட்டும்தான் கிடைக்குமே தவிர தோல்வி கிடைக்கவே கிடைக்காது. அதனால் வந்து நம்ம முயற்சியே பண்ணாமல் உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கு டீட்டெயிலாகவே வந்து பில் டீட்டெயிலோடவே வந்து உங்களுக்கு நான் வந்து அழகாகவே காமிச்சிட்டேன். நீங்களுமே இந்த மாதிரி சேமித்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப வந்து உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கோங்க. யாரு கூடயும் போய் நிற்காம, யாருக்கிட்டையுமே போய் நம்ம கையேந்தி நிற்காம நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்த காயினெல்லாம் வச்சு கூட நம்ம ஒரு பெரிய தொகையாக வச்சுக்கலாம். இல்லை நம்ம ஒரு பெரிய ஜுவல்ஸாக வாங்கிக்கலாம். நம்மளுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்கு படிப்புக்கெல்லாம் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. உங்களுடைய மோட்டிவேஷ்னல் எனக்கு எப்பொழுதுமே வேணும். நல்ல கமெண்ட்டாக எனக்கு வந்து உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இதை பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போயிடுங்க. உங்களோட லைக்கு தாங்க, உங்களுடைய கமெண்ட் தாங்க எனக்கு மோட்டிவேஷ்னல். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நீங்களும் எவ்வளோ காயின் வாங்கியிருக்கீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி புது புது வீடியோஸை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம சேனலை சப் சப் சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை வந்து நாலு பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.